வணக்கம் மக்களே, இன்று மருத்துவருக்கு நிகழ்ந்த சம்பவத்தை பற்றி ஒரு அறிக்கை விட்டிருக்காரு தளபதி விஜய் அவர்கள். ஸோ அந்த அறிக்கையில் அவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அந்த அறிக்கையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்ட பகலில் அரங்கேற்றும் குற்றச் செயல்கள் சட்டம் ஒழுங்கின் சீர்கேட்டை காட்டுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் வந்து இந்த தீர்மானம் வந்து கண்டனத்துக்குரியது அப்படிங்கிற மாதிரி நிலைப்பாட்டை எடுத்திருக்கோம். ஸோ அரசு ஊழியர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக இந்த ஆட்சி உள்ளது என்பது தினம் தினம் நிகழும் குற்றச் செயல்களால் நிரூபமாகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இந்த குற்றச்சாட்டை வச்சு உயிர்காக்கும் சிகிச்சை அளிக்கும் இது போன்ற அரசு உயர் சிறப்பு மருத்துவமனையில் அரசு மருத்துவர் உயிருக்கே வந்து பாதுகாப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி நிலை ஏற்பட்டதுக்கு வந்து ஆளும் கட்சி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ தமிழக அரசின் மெத்தன போக்கை வந்து குட்டி சுட்டி காமிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி படுகாயம், கத்தி குத்தினால் படுகாயம் அடைந்த மருத்துவர் திரு பாலாஜி அவர்கள் விரைவில் பூரண குணமடையணும் பிரார்த்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. காலம் நேரம் பார்க்காம கடுமையாக உழைக்கும் மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் சட்டப்பூர்வமான அனைத்து நடவடிக்கைகளும் தமிழக அரசு முன்னெடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வலியுறுத்தியிருக்காரு. ஸோ மேலும் வந்து தமிழ்நாட்டில் தினந்தோறும் இந்த மாதிரி ஒரு குற்ற நிகழ்வுகள் பொதுமக்களிடையே அச்சத்தை உருவாக்குகின்றன. ஸோ சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய ஆட்சியாளர்கள் இனியாவது விழித்துக்கொண்டு மக்களை பாதுகாக்கும் முறையில் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எல்லா மக்களுக்குமே வந்து உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். அவங்களுக்கு வந்து ஒரு நிரந்தரமான ஒரு வகையில் வந்து எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இந்த மாதிரி நடந்ததுக்கப்புறம் இனிமேலும் இதை மாதிரி எதுவும் நடக்காத வண்ணம் நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி அதை வந்து முற்றிலும் வந்து கையில் எடுத்து பண்ணணும். அதை வந்து பாதுகாப்பு, மக்கள் பாதுகாப்பு, உரிய பாதுகாப்பை வந்து தமிழக அரசு வழங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.